Happy to you. Happy birthday to you. Happy birthday to
Candle அணைக்கவே இல்லை.
ஆமாடா. பாப்பா கொடுங்க, பாப்பா கொடுங்க.
இதுவா குட்டிமா.
உதயகிருஷ்ணா அசல் நெய் வழங்கும் கயல் இன்று இரவு 7:30 மணிக்கு.
அப்படியே சாப்பிடுறீங்க.
ஊட்டுவா உனக்கு.
தாத்தா கொடுங்க, தாத்தா கொடுங்க, தாத்தா கொடுங்க. அழகா எடுத்துக்கோ, அப்படியே
பார்த்திருக்கியா?
ஆ, கொடு தாத்தா.
வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி
ஆ, ஏய், பாவம்டா, தாத்தாக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாது.
100 ton weight.
தண்ணி சாப்பிடு, சாப்பிடு, உட்காந்து. உட்காந்து சாப்பிடு. உட்காந்து சாப்பிடு.
Happy birthday to
தள்ளிக்கோ, போட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. உட்காந்து.
Happy birthday.
கையெடு.
அம்மா கொடுத்தியா? பேபி.
சத்யா ஈஸி இஎம்ஐ ஆஃபர் வழங்கும் காணத் தவறாதீர்கள்.
வாங்கி கொடுங்க அம்மாக்கு. பிளேட் வாங்கி கொடுங்க.
இல்ல, பெரியம்மா குடிச்சாங்க.
ஆ, போதும் போதும். ஆ, சாப்பிடு.
இந்தா.
உங்கள் சருமத்தை பாதுகாக்கும் கோகுல் சாண்டால் சோப்.
ஹரிப்பிரியா.
சொன்னால் புரியாது.
ஹரிப்பிரியா, குட்டி தட்டு எடுத்துன்னு குட்டி தட்டு எடுத்து நம்ம மேல இருக்கு பாரு ஒரு கூடையில.
ஏனென்றால் இது 25,000 கோப்பைகள் சுவைத்து தரம்
கூடையில இருக்கு பாரு.
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
ஃபேன் போடலாமா?
போடு, இனிமே போடு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை.
கிச்சன்ல இருக்கிற எல்லா பொருளையும் வாங்கிட்டீங்களா? ஏன்?
நீ சாப்பிட்டியா?